முற்போக்கு சிந்தனை உலக தமிழ இந்த பூமி உருண்டையானதுன்னு இந்த பூமி உருண்டையானதுன்னு கலிலியோ கண்டுபிடிச்சு நானூத்தி ஐம்பது வருஷம் தான் ஆகுது. ஆனால் இந்த பூமி உருண்டையானதுன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பெருமாள் கோவில வராக அவதாரத்துல அந்த மூக்கு மேல உருண்டையா ஒரு பூமியை தூக்கி சுமந்து இருக்க மாதிரி இருக்கும். நம்ம தமிழன் நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அந்த விஞ்ஞானத்தை எந்த விஞ்ஞானமே இல்லாம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வராக அவதாரத்து மூலமா இந்த பூமி உருண்டையானதுன்னு சொல்லி கல்லிலே சிலைவடித்து நம்மளெல்லாம் கும்பிட வைத்தான். ஆன்மீகத்துக்குள் அறிவியலை புகுத்தி வச்சான். அதே போல இன்னைக்கு தான் கிட்டத்தட்ட நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நம்ம நாட்டுல இன்னைக்கு வந்து உலகங்கள் சூரியனை சுத்தி தான் ஒன்பது கோள்களும் சுத்திக்கிட்டு இருக்குன்னு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கான். ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒவ்வொரு சிவன் கோயிலையும் பாருங்க, ஒரு சூரிய சிலையை சுத்தி தான் சூரியனை சுத்தி தான் ஒன்பது நவக்கிரகங்கள் இருக்குன்னு சொல்லி கடவுள் மூலியமா சொல்லி வச்சான் நம்மளுக்கு. ஆனா இன்னைக்கு தான் சூரியனை சுத்தி ஒன்பது கோள்கள் சுத்திட்டு சொல்லியிருக்கிறான். ஆனா அந்த காலத்திலேயே சூரியனை சுற்றி ஒன்பது கோள் இருக்குன்னு ஒவ்வொரு சிவன் கோயிலையும் சொல்லி வச்சான். இது எந்த அறிவியல படிச்சான் நம்ம முன்னோர்கள்? நம்ம தமிழ முற்போக்கு சிந்தனைவாதிகள் நம்ம தமிழ இதான் கோயில்ல வச்சான். கொண்டே கல்லு மூலியமா ஆன்மீகத்துக்குள்ள அறிவியலை மறைத்து வைத்தவன் தமிழன்.